அனைவருக்கும் வணக்கம். ஸ்டார்ட் பண்ணுவோமா? இந்த கொஷின் பாருங்கள். கீழே கொடுக்கப்பட்டுள்ள 4 இலக்க எண்களை ஒவ்வொன்றையும் இறங்கு வரிசையில் அமைத்து அதில் எந்த எண் மிகப்பெரிய 4 இலக்க எண்ணாகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த கொஷின் பார்த்தீங்கன்னா ரீசனிங் கீழே வரும். இது ரொம்ப சிம்பிளான கொஷின் தான். பட் ரீசனிங் குரூப் 2A மெயின்ஸுக்கும் உண்டுங்கிறதுனால ரீசனிங் பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லா கொஷினையுமே பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரியா? சரி, ஓகே. இப்போ இந்த கொஷினில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 4 நம்பர் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. 1089, 8769, 9159, 9249ன்னு 4 நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த 4 நம்பரையும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இதில் இருக்கிற டிஜிட், அதாவது ஒவ்வொரு நம்பர்லேயும் இருக்கிற டிஜிட்ஸை வந்து இறங்கு வரிசையில் எழுத சொல்லியிருக்காங்க. சரியா? எழுதுனதுக்கப்புறம் புதுசாக நமக்கு ஒரு நம்பர் கிடைக்கும் இல்லையா, அதில் வந்து எது மிகப்பெரிய நம்பர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவ்வளோதான். ஸோ இப்போ நம்ம சால்வ் பண்ணுவோமா? ரொம்ப சிம்பிள் தான். ஃபஸ்ட் நம்பர் எடுத்துக்கோங்க, 1089. இப்போ இதை வந்து நாம் இறங்கு வரிசையில் எழுதுனா என்ன வரும்? இறங்கு வரிசைனா பெருசுலேருந்து சின்னதுக்கு போகணும். அப்போ ஃபஸ்ட்டு வந்து 9 வந்துடும், அடுத்து 8 வரும், அடுத்து 1 வரும், அடுத்து 0 வரும். ஸோ இப்போ அதேமாதிரி அடுத்த நம்பர் பாருங்கள், 8769. இதை இறங்கு வரிசையில் எழுதணும்னா ஃபஸ்ட்டு 9 வந்துடும், அடுத்து 8 வரும், அடுத்து 7 வரும், அடுத்து 6 வரும். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா 9159. இதை நாம் இறங்கு வரிசையில் எழுதணும்னா ஃபஸ்ட்டு 9, அடுத்து 9 தான் வரும், அடுத்து 5 வந்துடும், அடுத்து 1 வந்துடும். இப்போ அடுத்து ஃபைனலாக பார்த்தீங்கன்னா 9241ன்னு ஒரு நம்பர் இருக்குது. இதை இறங்கு வரிசையில் எழுதணும்னா 9 4 2 1. ரைட்டா? கரெக்டாக எழுதியிருக்கோமா? இப்போ இதில் எது பெரிய நம்பர் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ புதுசாக எழுதியிருக்கோம்ல, இதில் எது பெரிய நம்பர் அப்படின்னு கண்டுபிடிக்கணும். ஸோ பார்த்தாலே தெரியுது, 9 அடுத்து 9 வர இதுதான் பெரிய நம்பர். ஸோ இந்த நம்பர் ஆக்சுவலாக நம்ம எதுலேருந்து க்ரியேட் பண்ணோம்? இந்த நம்பர்லேருந்து க்ரியேட் பண்ணோம். ஸோ அப்போ இந்த கொஷினுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. ஸோ ரொம்ப சிம்பிள் தான், பட் ரீசனிங்கிறதுனால இந்த கொஷினை நாம் எடுத்துக்கிட்டோம். அடுத்த கொஷின் பார்க்கலாமா? ஸோ இந்த கொஷின் பாருங்கள். இரண்டு வட்டங்களில் ஒரே அளவு கொண்ட வில்லின் நீளங்கள் 60 டிகிரி மற்றும் 75 டிகிரி மையக்கோணங்களாக தாங்கும்போது அவ்விரு வட்டங்களுக்கான ஆரங்களின் விகிதம் காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது ரெண்டு வட்டம் இருக்கான், ரெண்டு வட்டத்தில் வந்து ரெண்டு வில் எடுத்துக்கிட்டாங்க, அதாவது ஆர்க் மட்டும் எடுத்திருக்காங்க. ஸோ அதோட டிகிரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 60 டிகிரி, அதுக்கப்புறம் 75 டிகிரி. ஸோ அந்த ரெண்டு வட்டத்தோட ஆரங்களுடைய விகிதம் கேட்டிருக்காங்க. சரியா? ஆக்சுவலாக இது வந்து ஒரு சர்க்கிள்னு வச்சுங்க, இது வந்து ஒரு வட்டம்னு வச்சுப்போம். இப்போ வட்ட வில்லுனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வட்டத்திலிருந்து நாம் இந்த மாதிரி ஒரு பார்ட்டை கட் பண்ணி எடுக்கிறோன்னு வச்சுங்களேன். கட் பண்ணதுக்கப்புறம் இங்கே இருக்குது இல்லையா, இதுக்கு பேர் தான் வட்ட வில்லுங்கிறது. ஸோ இந்த வட்ட வில்லை கண்டுபிடிக்கிறதுக்கு, அதாவது அந்த வட்ட வில்லோட அளவு என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. அது என்ன ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வட்ட வில்ல எல்லுன்னு சொல்லுவாங்க. ஸோ என்ன ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, theta by 360 into 2 pi r. So இதான் வந்து இந்த வட்ட வில்லோட அளவு, இல்லை அந்த வட்ட வில்லோட நீளத்தை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. சரியா? இப்போ இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, டீட்டா கொடுத்துருக்காங்க. ஒரு வட்ட வில்லோட டீட்டா வந்து 60 டிகிரி, இன்னொரு வட்ட வில்லுக்கான டீட்டா வந்து 75 டிகிரி. ஸோ கொடுத்துட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆரங்களுடைய விகிதம் கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஆரங்களுடைய விகிதம் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த ஃபார்முலாவை வச்சு தான் இந்த சம்மை சால்வ் பண்ண போகிறோம். ஸோ எப்படின்னு பார்க்கலாமா? ஸோ ரெண்டு வட்டம் இருக்குது. நான் முதல் வட்டத்தோட ஆரத்தை வந்து R1 எடுத்துக்கிறேன். அதே மாதிரி அதோட டீட்டா வந்து டீட்டா 1 எடுத்துக்கிறேன். சரியா? ஸோ அப்போது இது டீட்டா, ஓகேவா? Theta 1 by 360 into 2 pi r1. இது ஃபஸ்ட்டு வட்டத்துக்கு. அவங்க ரேஷியோ கேட்டிருக்கிறதுனால நம்ம டிவைடரில் எழுதிக்கலாம். Theta 2 sorry theta 2 by 360 into 2 pi r2. So இப்போ இதில் எதை நம்ம கேன்சல் பண்ணலாம்? இந்த 2 பையை அப்படியே அடிச்சிடலாம். அதே மாதிரியே 360 அடிச்சிடலாம். இப்போ ரிமைனிங் நம்மக்கிட்ட என்னென்ன இருக்குது? டீட்டா 1 இன்ட்டு R1 இருக்குது by theta 2 into R2 இருக்குது. சரியா? ஸோ இப்போ இதில் நமக்கு டீட்டா 1 என்னன்னு தெரியும், 60 60 கரெக்டாக? இதுக்கும் பார்த்துக்கலாம். ஸோ டீட்டா 1 பார்த்தீங்கன்னா 60 டிகிரி, டீட்டா 2 வந்து 75 டிகிரி. சரியா? ஸோ அப்போ நம்ம இதை எப்படி எழுதலாம்? 60 இன்ட்டு R1 by 75 into R2ன்னு எழுதலாமா? இப்போ இந்த 60 75ஐயும் நம்ம காமனாக 15ஆல் டிவைட் பண்ணலாமா? ஸோ 60 15ஆல் டிவைட் பண்ணால் 4ன்னு வரும். 75 15ஆல் டிவைட் பண்ணால் 5ன்னு வரும். ஸோ அப்போது 4/5, இங்கே R1, இங்கே R2. So இப்போ நமக்கு என்ன கேட்டிருக்காங்க கொஷினில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, R1 is to R2, அதாவது R1 by R2 தான் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த R1 by R2 மட்டும் இங்கே வச்சுக்கிட்டு R1 by R2 மட்டும் இங்கே வச்சுப்போம். மிச்சத்தெல்லாம் வந்து ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் கொண்டு வந்துடுவோம். ஸோ அப்படி கொண்டு வந்தோம்னா இந்த 4/5ங்கிறது இந்த பக்கம் வரும்போது 5/4ன்னு மாறிடும். சரியா? ஸோ அப்போ ஃபைனலாக இதுக்கு ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, R1 by R2 is equal to R1 by R2 is equal to 5/4ன்னு வரும். ஸோ இதை இப்போ நம்ம இப்படியும் எழுதலாம். அப்படி இல்லைன்னா R1 is to R2 is equal to 5:4 அப்படின்னு எழுதலாம். ஸோ 5:4 ஆப்ஷனில் இருக்கான்னு பார்ப்போம். ஸோ ஆப்ஷன் டியாக இருக்குது. ஸோ இந்த ஆப்ஷன் டி தான் இந்த கொஷினுக்கான ஆன்சர். அடுத்த கொஷின் பார்க்கலாமா? ஸோ இந்த கொஷின் பாருங்கள். இரு அடுத்தடுத்த இரட்டை எண்களின் மீ போவ, அதாவது HCF கேட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப சிம்பிளான கொஷின் தான் இது, இது ஒரு கான்செப்ட் தான் இது. சரியா? ஸோ எப்போதுமே இரு அடுத்தடுத்த இரட்டை எண்களின் HCF பார்த்தீங்கன்னா 2ஆக தான் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு 14 16ன்னு ரெண்டு நம்பர் எடுத்துப்போம். இந்த நம்பரோட HCF பார்த்தீங்கன்னா 2 தான் வரும். அதே மாதிரி 1002 1004 அப்படின்னு ரெண்டு அடுத்தடுத்த இரட்டை எண்கள் எடுத்துக்கிட்டால் இதோட HCF 2 தான் வரும். அதே மாதிரி எந்த நம்பர் எடுத்தாலும் சரி தான். ஒரு 698 700ன்னு ஒரு ரெண்டு நம்பர் எடுத்துக்கங்க. ஸோ இதுவும் அடுத்தடுத்த இரட்டை எண்கள். ஓகேவா? ஸோ இதோட HCF 2 தான் வரும். ஸோ இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பேசிக் கான்செப்ட் தான் இது. இது அடுத்தடுத்த இரட்டை எண்களின் மீப்போவை எப்போதுமே 2 தான் இருக்கும். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? ஸோ இந்த கொஸ்டின் பாருங்கள். ஒரு உருளை வடிவ தொட்டியின் கொள்ளளவு 1848 மீட்டர் கியூப். அதன் அடிப்பக்க விட்டம் 14 மீட்டர் எனில் அத்தொட்டியின் ஆழம் காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு உருளை வடிவ தொட்டி ஒன்று இருக்கும், சும்மா இப்படி போட்டுப்போம். இதுதான் அந்த தொட்டின்னு வச்சுக்கலாம். இந்த தொட்டியோட கொள்ளளவு கொடுத்துட்டாங்க 1848. கொள்ளளவுனா வால்யூம், அதாவது நம்ம அதை கன அளவு அப்படின்னு சொல்லலாம். சரியா? கன அளவு, கொள்ளளவு, வால்யூம் எல்லாமே ஒன்று தான். ஸோ கன அளவு வந்து 1848ன்னு கொடுத்துருக்காங்க. அடிப்பக்க விட்டம், இந்த அடிப்பக்கம் இருக்குது இல்லையா, இந்த ஒரு சர்க்கிள் மாதிரி இருக்கு இல்லையா, ஸோ இதோட விட்டம் வந்து 14ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஆரம் 7 வருமா? ஸோ விட்டத்தில் பாதி தான் ஆரம். ஸோ ஆரம் 7 வரும். அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா இந்த தொட்டியோட ஆழம் எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது இன்டைரக்டாக ஹைட் எவ்வளோன்னு கேட்குறாங்க, அவ்வளோதான். சரியா? இவ்வளோதான் மேட்ரு. ஸோ இப்போ உருளையோட கன அளவுக்கு ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பை ஆர் ஸ்கொயர் ஹெச். இந்த பை ஆர் ஸ்கொயர் ஹெச்சோட மதிப்பு தான் 1848ங்கிறது. ஏன்னா கன அளவு 1848ன்னு கொஷினில் கொடுத்துருக்காங்க. சரியா? கன அளவுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா pi r square h. So இதோட வேல்யூ தான் 1848. இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம்னா இந்த வேல்யூவில் நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருக்கிற இந்த ஆரம் எவ்வளோன்னு கண்டுபிடிச்சோம் இல்லையா, ஆரம் 7 சென்டிமீட்டர்னு கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லையா. ஸோ அதை கொண்டு வந்து இந்த ஆர் ஸ்கொயருக்கு பதிலாக இங்கே சப்ஸ்டியூட் பண்ணிட்டோன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஆன்சர் வந்துடும். ஸோ இந்த கொஷினை வந்து நீங்கள் சால்வ் பண்ணி பாருங்கள், ஆன்சர் கரெக்டாக வருதான்னு சால்வ் பண்ணி பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கிளாஸில் வந்து இதை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன்.
ஸோ அடுத்து இந்த கொஷின் பாருங்கள். இது வந்து ரீசனிங் கீழே வரும். A26, B25, C24, D23, இப்படியே வந்து Z1 அப்படின்னு முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எழுதும்போது 2 என்ற இலக்கத்தின் அருகே வரும் ஆங்கில எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அதாவது இப்போ இந்த A26ன்னு எழுதும்போது இந்த ரெண்டுக்கு பக்கத்தில் ஏங்கிற ஒரு ஆங்கில எழுத்து இருக்கா? அதே மாதிரி B25ன்னு எழுதும்போது இந்த 2ங்கிற நம்பருக்கு பக்கத்தில் பிங்கிற ஒரு ஆங்கில எழுத்து இருக்கா? ஸோ இந்த மாதிரி இந்த 2ங்கிற நம்பருக்கு பக்கத்தில் எத்தனை ஆங்கில எழுத்துக்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அப்படியே நம்ம இதை மனசாலேயே ட்ரை பண்ணி பார்க்கலாமா? ஸோ 26ல் 1 வந்துடும், 25ல் 1 வரும், 24ல் 23ல் 22 வரும்போது 2 வரும். சரியா? ஸோ அதுதான் முக்கியம். அது ஒன்று தான் இங்கே நம்ம கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ 26ல் 1, 25ல் 2, 24ல் 3, 23ல் 4, 22ல் மட்டும் 2 எழுத்து வந்துடும். ஸோ 6. அடுத்து 21ல் 1, 20ல் 1, 8. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 12ல் 1 வரும், 9. அதுக்கப்புறம் ஃபைனலாக 2ல் 1 வரும். ஸோ மொத்தமாக 10 எழுத்துக்கள் வந்து 2ங்கிற நம்பருக்கு பக்கத்தில் வரும். ஸோ ரொம்ப சிம்பிளான கணக்கு தான். பட் இருந்தாலும் இது வந்து ரீசனிங் கீழே வரதுனால இந்த கொஷினை நான் எடுத்திருக்கேன்.